ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அபார்ட் ஆகிடுச்சு 3 மந்த்ஸில் வந்து பாப்பா வந்து. நெக்ஸ்ட்டு ப்ரெக்னன்சி வந்து ஒன் இயர் கழிச்சு தான் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்போ நான் ஃபாலோ பண்ண டிப்ஸு பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு டிப்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணேன். அந்த டிப்ஸு வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டு தான் வந்து கிடைக்கும். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத, எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு தருணம் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும்தான். நாங்கள் வந்து டாக்டர்கிட்ட வந்து எவ்வளோ காசு கொடுத்து போயிட்டு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். எல்லாமே பார்த்துமே வந்து எங்களுக்கு வந்து பாப்பா வந்து நிற்கவே இல்லை. உடம்பு மட்டும் தான் வந்து சத்து டேப்லெட்லாம் கொடுத்ததுனால உடம்பு மட்டும் தான் வந்து வெயிட் போச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸு பார்த்திங்கன்னா, டாக்டர்கிட்ட போய்ட்டு செக் பண்ணிட்டு எவ்வளோ மாத்திரை டேப்லெட்லாம் சாப்பிட்டு இதுக்கப்புறமேட்டு பார்க்க வேணாம், உடம்பு வெயிட் ஏறுதுன்னு சொல்லிட்டு நானும் பார்க்கவே இல்லை. அப்போ ஃபாலோ பண்ண டிப்ஸு பார்த்திங்கன்னா, எனக்கு டே டைம் ஆகி ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அந்த 2 நாளுமே தொடர்ந்து வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து அதை மிக்சியில் அரைச்சி அதோட சாறு வந்து ஒரு ஒரு கிளாஸ் ரெண்டாவது நாள் காலையில் குளிச்சுட்டு ஒரு கிளாஸும், அதுமாரி மூணாவது நாள் காலைல வந்து ஒரு கிளாஸும் வந்து குடித்தேன். ஆனால் நாங்கள் பெரிய விஷயமாவே அதை எடுத்துக்கவே இல்லை. எப்போ இருக்கிற மாதிரி தானே வந்து இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து நார்மலாக கம்முன்னு விட்டோம். ஆனால் வந்து நான் வந்து என் மறக்க முடியாத ஒரு தருணம்னு சொல்லிட்டு சொன்னேன்னா வந்து அந்த ஒரு நாள் மட்டும் தான் வந்து சொல்லுவேன் நான். அப்போ பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அபார்ஷன் ஆயிடுச்சுங்களா. 1 இயர் கழிச்சு டாக்டர்கிட்டலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம வந்து கன்சீவாக நான் ஆகும்லாம் நான் வந்து நினைக்கவே இல்லை. அப்போது வந்து அந்த மந்த்து வந்து இந்த மாதிரி நான் குடிச்சிட்ட உடனே பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போதும் இருக்கிற மாதிரி தான் வந்து இருந்தோமே. அப்போ பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வந்து எனக்கு வந்து டே டைம் தள்ளி போயிட்டு பீரியட் ஆகலை. ஆனால் வந்து பீரியட் ஆகாமல் ஒரு 3 4 நாள் வந்து தள்ளி போச்சு. எனக்கு எப்பவுமே வந்து பீரியட் வந்து அபார்ஷன் பண்ணதுலேருந்து ரெகுலராக வந்து வந்துடும், கரெக்டான டேட்டில் வந்து வந்துடும். அப்போ 4-5 நாள் வந்து தள்ளி போனதுனால வந்து சரி ஒரு வேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நானும் வந்து கம்முனே இருந்துட்டேன். ஒரு 7-8 நாள் ஆச்சு. எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இரு ஒரு 10-15 நாள் தள்ளி போட்டோம், அதுக்கப்புறமேட்டு ஒரு நாள் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி நானும் வந்து அமைதியாக கம்முனே தான் இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஒரு அவருக்கே தெரியாமல் நம்மளுக்கு வந்து நாள் தள்ளி போச்சுன்னா எவ்வளோ ஒரு 1 இயராக நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்து இல்லாதப்போ திடீர்னு வந்து நம்மளுக்கு இது மாதிரி தள்ளி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு எனக்கு வந்து மறக்க முடியாத தருணம்னு சொல்லிட்டு சொன்னேன்னா அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நானே போயிட்டு அவர் ஷூட்டிங் கிளம்பி போயிட்டோன்னே போயிட்டு கார்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா 2 கோடு நான் பார்த்தோன்னே என்னால் வந்து அதிர்ச்சி வந்து தாங்கவே முடியல.
எனக்கு வந்து சந்தோஷம் வந்து அப்படி ஒரு சந்தோஷம் வந்து என் வாழ்க்கையிலே வந்து மொத முறையாக வந்து நான் அழுததே இல்லை. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் வந்து ரொம்ப. ஆனால் வந்து நான் இந்த மாதிரி பண்ணது வந்து எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லலை. ஆனால் 10 நாள் தள்ளி போனோடனே நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னுட்டேன். அப்புறமேட்டு ஒரு நைட் ஷூட்டிங் ஒரு நாள் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து எனக்கு 11 நாள் அதாவது 41 நாள் ஆயிடுச்சு. அப்போ ஃப்ரைடே வந்து அவர் காலையில் தான் வந்து நைட் ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்போ வரும்போது வந்து கார்டு வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன்னா, அப்போ செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு பாருங்கள். அதை வந்து வாழ்நாள்லேயே வந்து மறக்க முடியாத ஒரு நாள் மட்டும் தான் வந்து சொல்லுவோம். அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஆனால் அந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹெல்த்தியாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட செக் பண்ணோம், சத்து டேப்லெட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து நம்ம பாப்பா வந்து வீட்டில் தூங்கிட்டுருக்கா. நான் அவளை அப்புறமா வந்து உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு 1.5 வயசு வந்து ஆகுது. எதுக்கு நான் இந்த விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பண்ண வந்து ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து நல்லது நடந்திருக்குன்னா, அப்போ நீங்களும் வந்து அதை வந்து உங்ககிட்டயே சொல்லி நீங்களும் எவ்வளோ பேர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க இல்லையா? இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வந்து எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்துச்சு. என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி வந்து பாசிட்டிவ் இது வரலாம்ல, அதனால சொல்லிட்டு தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட வீடியோ எடுத்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே தான் வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது உண்மையாகவே ரியல் வாழ்க்கையில் எனக்கு நடந்த ஒரு விஷயம். அதுதான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். டாடா பாய்.